இன்னைக்கு ஒரு புதுசா பௌர்ணமி வருது. Nov-5 பௌர்ணமி வருது. அன்னைக்கு அன்னாபிஷேகம். அன்னாபிஷேகம் பத்தி நீங்க கொஞ்சம் வியூவர்ஸ்க்கு கொஞ்சம் புரியுற மாதிரி, அது எதனால?
சிவன் வந்து அபிஷேக பிரியர் இல்லையா?
ஆமா.
ஸோ அபிஷேகம் வந்து செய்யறது அது பார்க்கறதுக்கே நமக்கு கோடி கண்கள் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஆரோக்கிய பலன்கள் நிறைய இருக்கு.
சாப்பிடாம இருக்காங்க, ஒரு நேரம் சாப்பிடுவாங்க, ரெண்டு வேளை சாப்பிட மாட்டாங்க. இதனால நிறைய இந்த அசிடிட்டி ப்ராப்ளம் வருது, ஜீரணம் ஆகாம இந்த நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஆகுது. அதுக்கு என்ன சொல்யூஷன் மேம் அது?
ஸோ நம்ம விரதம் அப்படின்னு வைக்கிறதே
ம். ம்.
அந்த பித்தத்தை குறைக்கவும் செரிமானத்தை வந்து பேலன்ஸ்டா வச்சுக்கிறதுக்கும் வச்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி விரத நாட்கள்ல இதையெல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது அந்த அதிகமான அந்த புளிச்ச ஏப்பம் வர்றது, செரியாமை பிரச்சனை வர்றது எல்லாமே நமக்கு சரியாகும் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் எங்க இருக்கேன்னா சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்ல இருக்கேன். இன்னைக்கு நம்ம என்ன பேசுறோம்னா, Nov-5 பௌர்ணமி அன்னாபிஷேகம். என்னடா இது, இவங்க இவ்வளோ நாளா மெடிசனு மருத்துவம் இதை தானே பேசுனாங்க, இது என்ன அன்னாபிஷேகம் அப்படின்றது நீங்க கேட்கலாம். அதுலயும் நிறைய விஷயம் இருக்குங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு. நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்ல. கடவுளையும் பத்தி நம்ம தெரிஞ்சுப்போமே. டாக்டர் சந்திக்க வந்திருக்கேன். மேம் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மேம்.
ஓகே.
இன்னைக்கு ஒரு புதுசா பௌர்ணமி வருது. Nov-5 பௌர்ணமி வருது. அன்னைக்கு அன்னாபிஷேகம். அன்னாபிஷேகம் பத்தி நீங்க கொஞ்சம் வியூவர்ஸ்க்கு கொஞ்சம் புரியுற மாதிரி, அது எதனால, அதனால வந்து நிறைய என்ன சிறப்புகள் நடக்குது, நிறைய மக்களுக்கு அது தெரியல, அன்னாபிஷேகம் நிறைய பேருக்கு தெரியல, அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
ஸோ ரொம்ப இந்த டாபிக் இன்னைக்கு கொண்டு வந்ததுக்கு ரொம்ப thanks madam. First so ஒவ்வொரு வருஷமும் சிவனுக்கு உகந்த ஒரு பௌர்ணமி அப்படின்னு பார்த்தோம்னா சித்ரா பௌர்ணமியை சொல்றோம்.
Thank you. ம். ஆமா.
அடுத்ததாக நம்ம சித்திரை மாதத்துக்கு அடுத்தது ஐப்பசி பௌர்ணமி. என்ன சிறப்புன்னு அன்னாபிஷேகம்.
ம்.
சிவன் வந்து அபிஷேக பிரியர் இல்லையா?
ஆமா.
ஸோ அபிஷேகம் வந்து செய்யறது அது பார்க்கறதுக்கே நமக்கு கோடி கண்கள் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஆரோக்கிய பலன்கள் நிறைய இருக்கு. இந்த பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்ல வருது, அதோட முழு சக்தியும் நம்ம பெறுவதற்கு, சிவனோட அருளை முழுவதுமாக பெறுவதற்கு இந்த மாதிரியான நிறைய ஆன்மீக விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில அப்படியே லிங்க் பண்ணி தான் கடவுள் நமக்கு கொடுத்திருப்பாரு. ஸோ இதுல முக்கியமா நம்ம சிவனை வழிபடுறது என்னன்னா, அதுவும் சித்தா அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவம் சிவனோட மருத்துவம்.
சிவன் நமக்கு கொடுத்தது. ஸோ ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு மருந்தும் நம்ம செய்யக்கூடிய அனைத்துமே சிவன் நமக்காக கொடுத்தது, மக்களுக்காக கொடுத்த மருத்துவம் சித்த மருத்துவம். அப்படி இந்த ஐப்பசி பௌர்ணமி, இந்த அன்னாபிஷேகம், அன்னம் தானே உயிர்களோட ஆதாரமே. ஸோ அன்னம் வந்து தானத்திலே சிறந்தது அன்னதானம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ நம்ம வந்து ஒரு பரிகாரமா இருக்கட்டும். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எழுதுறது ஸோ அரிசியில தான் நம்ம எழுதுவோம்.
ஆமா.
யாருக்காவது நம்ம வந்து அன்பை வெளிப்படுத்துறோம்னா நல்லா சமைச்சு நம்மளுடைய அன்பை வெளிப்படுத்துறோம்.
ஆமா.
ஸோ இறைவனுக்கு படைக்கணும்னா நம்ம பொங்கல் வைக்கிறது நம்மளுடைய மரபுலே வருது.
ஆமா.
ஸோ அப்போ அந்த அன்னம் அரிசி அப்படின்னு சொல்றது நம்ம வாழ்க்கையிலிருந்தே பிரிக்க முடியாத அளவுக்கு இறைவன் வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. அந்த அன்னத்தாலேயே சிவனுக்கு நம்ம அபிஷேகம் செய்யறது மிகப்பெரிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். அப்போ அன்னைக்கு விரதம் இருந்து மாலை நேரத்துல அந்த அன்னாபிஷேகம், அந்த சிவனை தரிசிக்கிறதுக்கே ஒரு கோடி புண்ணியம் செஞ்சிருக்கணும். ஏன்னா ஒரு வாட்டி இந்த அன்னாபிஷேகத்தை பார்த்து அந்த அன்னத்தை பிரசாதமாக நம்ம எடுத்துட்டோம்னா அடுத்த அன்னாபிஷேகம் வரைக்கும் நம்ம சந்தோஷமாக சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும்ன்றதுதான் ஐதீகம். ஸோ அப்போ அந்த சிவனோட அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அது பிரசாதம் வாங்கி நம்ம சாப்பிடுவோம். நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய மீன்களுக்கு அது உணவாக போடும்பொழுதும் நம்மளுடைய கர்ம வினைகள், ஸோ நம்மளுடைய நெகட்டிவிட்டி எல்லாமே போயிட்டு ஸோ நமக்கு ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் சிவனோட அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். முக்கியமா இந்த கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், ஸோ குழந்தைகள் வீட்டில் இருக்காங்க, ஸோ நம்ம வந்து இந்த எக்ஸாம் நல்லபடியாக எழுதணும். ஸோ நிறைய பேருக்கு அந்த வேண்டுதல், கல்வி சம்பந்தமான விஷயங்கள், ஞானம் நமக்கு வரணும் அப்படின்னா இந்த அன்னாபிஷேகத்தை அன்னைக்கு இந்த தரிசனம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம்.
அன்னாபிஷேகத்தை பத்தி நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கும், நிறைய பேருக்கு தெரிய வச்சிட்டீங்க. அது ரொம்ப சந்தோஷமா கேட்கும் போதே அவ்வளோ நல்லா இருந்தது எனக்கு. அது மீனுக்கெல்லாம் கூட இறையா போடுவாங்க அப்படின்றது, அந்த பிரசாதத்தை சாப்பிட்டா நம்மளுடைய கர்ம வினைகள் தீரும், நம்மளுடைய நெகட்டிவிட்டி போயிடும், நிறைய பிரச்சனைகள் தீரும்ன்றது. அதெல்லாம் அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா கோயில்ல அவ்வளோ கூட்டமா நின்று அந்த கொஞ்சோண்டு கொடுக்குற பிரசாதத்தை கூட
கண்டிப்பா அந்த அபிஷேகத்தை பார்த்துட்டு தீபாராதனையை பார்க்கும் போதே நமக்கு மெய் சிலுத்துரும்னு சொல்லலாம்.
ஆமா.
இறைவனோட அருள் அப்படி.
அதுக்காகவே வெயிட் பண்ணி நின்று அந்த சாதத்தை வாங்கி சாப்பிட்டு போறதுக்குள்ள நிறைய பேர் அதுக்குன்னே காத்துட்டு இருப்பாங்க.
சாப்பிடுவோம். ஆமா,
அது உண்மையிலேயே ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்போ இந்த விசேஷ நாட்கள்ல வந்து விரதம் இருப்பாங்கல்ல, ஒரு 5 நாள் விரதம், 6 நாள் விரதம் அப்படிலாம் இருக்கிறவங்க எல்லாம் உண்டு.
கண்டிப்பா.
இப்ப சஷ்டி கூட நேத்து ஒருத்தர் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கூட விரதம் இருந்தாங்க.
ஓகே.
அந்த 5-6 நாள் விரதம் இருக்கிறாங்கல்ல, ஃபாஸ்டிங் இருக்கும்போது சாப்பிடாம இருக்காங்க, ஒரு நேரம் சாப்பிடுவாங்க, 2 வேளை சாப்பிட மாட்டாங்க. இதனால நிறைய இந்த அசிடிட்டி ப்ராப்ளம் வருது, ஜீரணம் ஆகாம நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஆகுது. அதுக்கு என்ன சொல்யூஷன் மேம் அது?
ஸோ நம்ம விரதம் அப்படின்னு வைக்கிறதே உடல்ல இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் வெளியேறணும், கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்களேன் உறுப்புகளுக்கு அப்படின்னு சொல்றதுதான்.
அப்போ அந்த விரத நாட்கள்ல சரியான முறையில இருக்கணும். பட்னி இருக்கிறது தான் விரதம் அப்படி கிடையாது. ஸோ அந்த விரதம் சொல்றது இப்போ அந்த சஷ்டி விரதமே கூட பால் பழம் எடுத்துக்கலாம், இளநீர் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் உணவுகள் நம்ம உள்ள செலுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நல்லா ஹெவியா சாப்பிடாம லைட்டா நம்ம எடுத்துக்கணும். அப்போதான் அந்த உடல்ல இருக்கக்கூடிய அந்த அதிகமான உஷ்ணம் நமக்கு அதிகமாகாமல் இருக்கும், பேலன்ஸ்டா இருக்கும். அதுக்கு தான் இளநீர் வச்சிருப்பாங்க, பால் வச்சிருப்பாங்க, பழம் வச்சிருப்பாங்க. ஸோ இதை வந்து அப்பப்போ காலையில கொஞ்சம் பால் குடிக்கிறோமா, மதிய நேரத்துல கொஞ்சம் பழம், திரும்ப ஈவினிங்ல வந்து பாலும் பழமும் சேர்த்து சாப்பிட்றது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரேடியா நம்ம வந்து பட்னியா இருந்துட்டோம்னா தான் இந்த பிரச்சனை வரும். பானகம் குடிக்கலாம். இந்த அன்னாபிஷேக தண்ணி கூட காலையில இருந்து விரதம் இருப்பாங்க. ஸோ அவர்கள் என்ன பண்ணலாம்னா பால் பழம் எடுத்துக்கலாம், பானகம் குடிக்கலாம். ஸோ பானகம் கூட பார்த்தோம்னா உடல் அந்த தீயை குறைக்கிறதுக்கு தான். ஸோ அந்த ஏலக்காய் இதுல இருக்கு, கருப்பட்டி நம்ம சேர்த்து கொஞ்சம் சுக்கு பொடி சேர்த்து துளசி இலைகள்லாம் போட்டு குடிக்கும் பொழுது உடல்ல அதிகமான அந்த உஷ்ணம் ஏற்படாமல் நமக்கு பேலன்ஸ்டா இருக்கிறதுக்கு இது பயன்படுதுன்னு சொல்லலாம்.
ஆனா நிறைய பேருக்கு விரதம் இருந்துக்கும் போது ஒன்றும் தெரியறதில்ல. அந்த விரதம் முடிஞ்ச உடனே நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க.
ம்.
ஏதோ ப்ராப்ளம், உடம்பு ஏதோ அது கேஸ் ப்ராப்ளம் ஆகுது அப்படின்ட்டு.
ம்.
ஏன்னா அது சுகர் நிறைய பேருக்கு இருக்கு, ப்ரெஷர் இருக்கு. இவங்கெல்லாம் கரெக்டாக நேரத்தில் சாப்பிட்றவங்க.
ம்.
ஆனால் அந்த நேரத்துலேயே விரதம் இருக்கணும்னு ஒரு ஆசை, கடவுளுக்கு நம்ம ஒரு நேரம் இருக்கணும் அப்படின்ட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் அதுக்கு உண்மையாக நீங்கள் சொல்கிற மாதிரி பானகம் எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் அயனு நல்லது, உடம்புக்கும் நல்லது.
நல்லது.
அதுலேயும் கொஞ்சம் துளசி எல்லாமே போட்டு அதை ஏலக்காய்லாம் போட்டு பானகமாக குடிச்சா கூட அது உங்களுக்கு இந்த அசிடிட்டி ப்ராப்ளம் வராதுன்னு சொல்றீங்க.
நல்லது.
பெரிய விஷயம் மேம் இது.
இந்த பானகமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சதுதான். அந்த பித்தத்தை குறைக்கவும் செரிமானத்தை வந்து பேலன்ஸ்டா வச்சுக்கிறதுக்கும் பானகம் சிறந்தது. மோர் குடிக்கலாம். கருவேப்பிலை, நம்ம இந்த கொத்தமல்லி, இஞ்சி சேர்த்து மோர் குடிச்சிக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி விரத நாட்கள்ல இதையெல்லாம் நம்ம பயன்படுத்தும் பொழுது அந்த அதிகமான அந்த புளிச்ச ஏப்பம் வர்றது, செரியாமை பிரச்சனை வர்றது எல்லாமே நமக்கு சரியாகும்னு சொல்லலாம்.
Very good, thank you ma'am. நிறைய பேருக்கு வந்து விரதம் இருக்கிறோமே, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு ப்ராப்ளமா இருக்கே, அது என்ன பண்றதுன்னு நிறைய பேர் தெரியாம இருந்திருக்காங்க.
இருக்கு. ஆமா,
பட் அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுத்துட்டீங்க. பட் விரதம் ஃபுல்லா படி சாப்பிட்ட பட்னியா இருக்கணும்லாம் கடவுளும் சொல்லலை. ஏதோ ஒரு நேரம் ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி பானகம் எடுத்துக்கலாம், அது பெஸ்ட்டு. அது வந்து அசிடிட்டி ஆகாது.
கண்டிப்பா கண்டிப்பா போட்டு.
ஏலக்காய்லாம் போகும்போது இன்னும் நல்ல ஜீரணம் ஆகும், ரொம்ப நல்லது.
ஆமா.
நல்ல ஒரு விஷயம் வந்து வியூவர்ஸ்க்கு சொல்லிட்டீங்க. என்ன வியூவர்ஸ், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதாவது ரொம்ப விரதம் இருந்து பட்னியாலாம் இருக்காதீங்க. என்னமோ உங்களால் முடிஞ்ச பால், பழம், அந்த பானகம்லாம் எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க டாக்டர். அதை எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு அசிடிட்டி இருக்காதுன்றாங்க. அதில் ஏலக்காய், துளசி என்னென்ன வேணாலும் போட்டு ஒரு தண்ணியாக குடிச்சிங்கன்னா கூட அவ்வளோ நல்லது. ஏன்னா வெல்லம் வந்து அவ்வளோ அயனு, எல்லாமே எடுத்துக்கலாம். ஓவரா வந்து பட்னியா இருக்கிறேன்ட்டு யாரும் வந்து இது பண்ணாதீங்க. என்னமோ என்ன உங்களால முடியுமோ பால், பழம், பானகம் ஏதோ ஒன்று எடுத்து சாப்பிடுங்க. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து எப்படி மேமை சந்திக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அழகாக ஆன்லைன்லேயே அவங்க எல்லா ட்ரீட்மெண்ட்டும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் ஆன்லைன்லேயே அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். என்ன பிரச்சனைனாலும் அவங்ககிட்ட சொல்லுங்கள். அவங்க அதுக்கு கரெக்டான ஒரு தீர்வு கொடுப்பாங்க, சொல்யூஷன் கொடுப்பாங்க. உடல் ரீதியாக என்ன பிரச்சனைனாலும் மேம் நிறைய பேருக்கு சரி பண்ணி, நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணியே நான் நல்லாயிட்டேன், ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லி எனக்கே thanks சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் அந்த பயன் அடையணும். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.